வள்ளுவர் கோட்டம்ல படுகொலைக்கு நியாயம் வேண்டிய ஒரு பேரணி தான் போட்டிருந்தாங்க. அதுக்கும் அவருக்கான ஆதரவோ அவருக்கான வரையோ அவங்க கொடுக்கல. ஆனா அதே நேரம் பத்திரிகையை வந்து திறக்கிறாங்க. அந்த பத்திரிகை திறப்பு விழால போயிட்டு பயங்கரமா பேசுறாரு திருமாவளவன் அவர்கள். அப்ப இதை எப்படி பாக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
திருமாவளவன் சொல்கிறாருல, நான் வந்தால் அப்புறம் எனக்கு எதிராக கோஷம் போட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்குறாங்க. சும்மாவா கோஷம் போட்டுருவாங்க
தீனா அவர்கள் பேசியிருப்பார், ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசியிருப்பார். அதுல கடைசியா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், வர 2026 எங்க அண்ணி நிக்கிறாங்க தேர்தல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம்.
சார். இன்றைக்கு பல பேர் வந்து armstrong அவர்களை வாழ்த்திலாம் பேசுகிறாங்க சார்.
ஆமா,
இருக்கும்போது ஒரு தலைவர் கூட ஆம்ஸ்ட்ராங்கின் அரசியல் சரியானது அப்படின்னு ஒருத்தன் கூட பேசல சார். இன்றைக்கு பல பேர் ஆதரவாக இருக்காங்கல்ல, அண்ணா அப்படி அண்ணா இப்படின்னு ஒருத்தன் கூட அரசியல் வந்தவங்க கூட போய் நிற்கல. கூடவே இருந்த நீ வந்து திமுக ஓட்டு போட்டேன்னு சொன்னியே, இது எப்படியா ஏத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கோபம் தானே தவிர மற்றபடி ரஞ்சித் மீது நமக்கு ஒன்றும்.
திமுக ஓட்டு போட்டேன்.
இன்றைக்கு வந்து நாம வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையை இழந்து நிற்கிறோம். ஆனால் பிஎஸ்பி கட்சியின் தலைவராக இருந்தவரை எத்தனை பேர் பிஎஸ்பிக்கு ஓட்டு போட்டாங்க, எத்தனை பேர் பிஎஸ்பியின் கொள்கையை பேசினாங்க, எத்தனை பேர் வந்து தேசிய அளவில் எங்கள் கட்சின்னா பிஎஸ்பி தான் அப்படின்னு சொன்னாங்கன்றது ஒரு மிகப்பெரிய
armstrong அவர்களோட வழக்கு வந்து ராமஜெயம் கொலை வழக்கு மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இதை தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
இதுல ஒரு தீர்வை நோக்கி போவாங்க. அந்த தீர்வு சரியானது தானான்றது தான் இப்போ இந்த சமூகத்தில் இருக்கிற தலைவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழந்து போகுது. எல்லாம் கூட இருந்து என்னமோ நடந்திருக்கு அப்படிங்கிறதுல மக்கள் தெளிவாக, குறிப்பா இந்த சமூக மக்கள் தெளிவாக அதை நம்புறாங்க. இந்த armstrong படுகொலைக்கு பிறகு தனிப்பட்ட மோட்டிவுக்கு நடக்கிற கொலைகளுக்கு அரசு எப்படியா பொறுப்பு இருக்கும்? இந்த armstrong அவர்கள் நிகழ்வுல ஒவ்வொரு குடிமகனும் தனக்கான அந்த விளக்கங்களை, சந்தேகங்களை எழுப்புவது இந்திய அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை.
உரிமை.
இவர்கள் இதோடு நிறுத்தப்படுகிறார்களா அல்லது இதற்கு மேல் உள்ளவர்களுக்கு நோக்கி இந்த விசாரணை போகுமா? அந்த சிந்தனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமலே இந்த விசாரணை நீண்டு கொண்டே போகிறது.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
இப்போ நான் எனக்கே தனிப்பட்ட ஒரு கேள்வி இருந்தது. என்ன அப்படின்னா, ஓகே, இந்த ப. ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு பேரணி நடத்தினாரு, என்னை அதுக்கு அழைக்கலை, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லி திருமாவளவன் வந்து சொல்லியிருந்தாரு. அதை நம்ம ஏற்றுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கடுத்த இரண்டு நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா, முதல் மாதம், அதாவது அவர் படுகொலை செய்யப்பட்டு ஒரு மாதம் கழித்து அவரோட நினைவிடத்துக்கு போய் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் சரி, அந்த தொகுதி மக்களும் சரி, அதே நேரம் அந்த கட்சிக்காரவங்களும் போயிட்டு அங்கே அஞ்சலி செலுத்துறாங்க. அந்த ஒரு நிகழ்வுக்கும் திருமாவளவன் அவர்கள் வரல. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வள்ளுவர் கோட்டம்ல அவங்க வந்து என்ன மாதிரியான ஒரு பேரணி போட்டாங்கன்னா, அந்த படுகொலைக்கு நியாயம் வேண்டிய ஒரு பேரணி தான் போட்டிருந்தாங்க. அதுக்கும் அவருக்கான ஆதரவோ அவருக்கான வரையோ அவங்க கொடுக்கல. ஆனால் அதே நேரம் ஒரு பிரைவேட்டாக ஒரு பத்திரிகை விழா பத்திரிகையை வந்து திறக்கிறாங்க. அந்த பத்திரிகை திறப்பு விழால போயிட்டு பயங்கரமா பேசுறாரு திருமாவளவன் அவர்கள். அப்ப இதை எப்படி பாக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை சார் இன்றைக்கி நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்களா, இந்த சமூகத்தில் இருக்கிற தலைவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டது.
ம்.
இவெல்லாம் கூட இருந்து என்னமோ நடந்திருக்கு அப்படிங்கிறதுல மக்கள் தெளிவாக, குறிப்பாக இந்த சமூக மக்கள் தெளிவாக அதை நம்புகிறான். ஏன்னா தொடர் சம்பவங்கள் அதைத்தான் காட்டுது. அப்படி இருக்கிற போது திருமாவளவன் சொல்கிறாருல்ல, நான் வந்தால் அப்புறம் எனக்கு எதிராக கோஷம் போட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் கேட்குறாரு.
ம்.
சும்மாவை கோஷம் போட்டுருவாங்க. நான் வந்து இதில் வந்து நானும் இதில் வந்து இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த அம்பேத்கர் பெயரில் இருக்கிற இல்லை இந்த சமூகத்தில் பிறந்த தலைவர்கள் இதில் தொடர்பு இருக்கக்கூடாது நானும் மனதார நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் தொடர்பு இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அவர்களுக்கு அவருடைய மனசாட்சி குத்துது. நான் கூட அந்த 16 நாள் படத்திறப்பு விழாவுக்கு போனேன். போனபோது அந்த விசாரணையில் அந்த நிகழ்ச்சியில் அவர் ஜெகன் அண்ணன் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டார்.
சரி.
நான் அதற்கு முன்னாடி பேசுகிறேன். நான் வந்து இந்த விசாரணை எங்கே தொடங்கியதோ, இவங்க விசாரணை ஏஜென்சி எங்கே வேணாலும் போட்டோம், நாங்கள் எங்கே தொடங்கணுமோ அங்கே தான் இருக்கிறேன். நான் மாயாவதி ஸ்டாண்டில் தான் இன்னமும் நிற்கிறேன். இது சிபிஐ விசாரணைக்கு வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அப்போ நேற்று அந்த கூட்டத்தில் பேசிய போது நான் வந்து சிவகாமி அம்மையார் பேச்சை கேட்கிற போது அந்த அம்மா அதை தான் சொன்னாங்க. மாநில அரசின் தலையீடு இதில் இல்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் மாயாவதி சொன்னாங்க. அந்த ஸ்டாண்டில் தான் நாங்களும் நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம இவங்க தலையீடு இருக்கா இல்லையான்றதை விட ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அப்போது ஒரு நீதிபதி ஒரு வக்கீலாக இருக்கிற போது ஒரு கிளைண்ட்டோட வழக்கு எடுத்து அவன் நல்லவனோ கெட்டவனோ அவனுக்காக வாதாடி இருப்பார். அப்போ அவர் நீதிபதி ஆன பிறகு அந்த கிளைண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ் வருதுன்னு வச்சுங்க, ஏற்கனவே இவனுக்கு நான் கவுன்சிலாக இருந்திருக்கேன், அதால் இந்த வழக்கை வேறு ஒரு நீதிபதிக்கு வேறு ஒரு பெஞ்சுக்கோ மாற்றிருங்க அப்படின்னு சொல்கிறது இயல்பு.
ம்.
அப்படி இருக்கிற போது சந்தேகம் இல்லை என்ற கண்டிஷன் மாதிரி சந்தேகம் இருக்கிற மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிற போது இதுக்கு ஒரு நியாயமான விசாரணையை சிபிஐக்கு போயிருக்கலாம்ன்றது தான் எல்லாரோட கருத்து.
ம்.
இதில் என்னென்னா, இதில் இந்த இது எதை வைத்து நாம் உறுதிப்படுத்தோம்னா, அந்த A1 குற்றவாளி என்று சொல்லப்பட்ட அந்த திருவேங்கடம் மரணத்திலிருந்து ஓ இதில் ஏதோ நடந்திருக்குன்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிறாங்க.
சந்தேகம்.
அதால் இது அரசு தான் அதில் முடிவு பண்ணணும். நாம் வந்து யார் வேணாலும் யார் மீது வேணாலும் குறை சொல்லலாம், குற்றம் சொல்லலாம், சந்தேகத்தினை வெளிப்படுத்தலாம். அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க வேண்டியதோ இல்லை அதை ஆதாரபூர்வமாக இவர்கள் இல்லை என்று சொல்லுவது அரசாங்கத்தின் கடமை.
ம்.
காவல்துறையில் உள்ள அதிகாரிகள் பலர் மனசாட்சியோடு இருந்தாலும் எந்த திசையை நோக்கி போக வேண்டும், இல்லை என்ன முடிவு அறிவிக்க வேண்டும் என்பதை அரசு தான் முடிவு செய்யும். அதற்கு உதாரணம் தான் வேங்கை வயல்.
வயலாமன்.
ஒரு சின்ன கிராமத்தில் நடந்த ஒரு சின்ன அக்கரன்ஸ் தான் அது. ஒன்றும் பெரிய, நம்ம போய் ஒரு பெரிய பரந்துபட்ட சிட்டியில் எவனோ வந்து போட்டான் அப்படின்றதுலாம் ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன கிராமம் தானே. அந்த கிராமத்தில் இப்போ இவங்க முறைப்படி விசாரணை நடத்தியிருந்தால் அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அரசாங்கம் கண்டுபிடிச்சோன்னு வெளியே சொல்லிச்சா? இல்லை. அந்த சம்பவத்தில் 3 எஃப்ஐஆரில் போய் அங்கே போய் இருக்கிற நம்ம சட்டத்துறை அமைச்சர் திருவாய் மலர்கிற ரகுபதி அவர்கள் இந்த ஊரில் கேஸ்ட் அட்ராசிட்டிலாம் இல்லை, கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்லாம் இல்லைன்னு பேட்டி கொடுத்தேன்னு நம்ம பார்த்தோம்.
ரகுபதி.
அதே மாதிரி armstrong படுகொலைக்கு பிறகு தனிப்பட்ட மோட்டிவுக்கு நடக்கிற கொலைகளுக்கு அரசு எப்படியா பொறுப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னதையும் நம்ம பார்த்தோம். அப்போது நீங்கள் அந்த சின்ன விஷயத்திலிருந்து இந்த பெரிய விஷயம் நடந்தது வரைக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு செய்தித்தாளில் கடைசி பக்கத்தில் வருகிற ஒரு சின்ன செய்திக்கும் முதல் ஹெட்லைன்ஸாக இருக்கிற செய்திக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் இயற்கையின் நியதி.
இருக்கும்.
அப்படி இருக்கிற போது ரகுபதி அவர்கள் சொன்னார்ல, தனிப்பட்ட மோட்டிவ்லாம் நாங்கள் ப்ரூவ் பார்க்க முடியாது. அப்போ இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நிலம் சம்மந்தப்பட்டது, ஸ்கிராப் சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தப்பட்டது, இது சம்மந்தப்பட்டது, துப்பாக்கி எடுத்து மிரட்டினார், என்னமோ துப்பாக்கி எடுத்து மிரட்டும் போது இவங்க கூடயே இருந்த மாதிரி பலரை வைத்து பேச வைக்கிறார்கள். எது எதுவாக இருந்தாலும் மக்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுவார்கள். அதாவது நேற்று கூட நம்ம சவுக்கு சங்கர் ஜட்மெண்ட்டில் நீதிபதிகள் அதான் சொல்கிறாங்க, ஒவ்வொரு சிட்டிசனுக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் தான் ஒரு விஷயத்தை பார்க்கிற போது அவனுடைய இண்டிவிஜுவல் கருத்துக்களை பார்வைகளை வெளியிடுவதற்கு அவனுக்கு உரிமை இருக்குது.
ம்.
அதுதான் டெமோக்ரஸி. அதை நசுக்கினால் டெமோக்ரஸி மீதே மக்கள் வந்து நம்பிக்கையை இழந்து விடுவார்கள் அப்படின்னு இந்த ஜட்மெண்ட்டில் சொல்கிறாங்கல்ல. அதை மாதிரி இந்த armstrong அவர்கள் நிகழ்வில் ஒவ்வொரு குடிமகனும் தனக்கான அந்த விளக்கங்களை சந்தேகங்களை எழுப்புவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை.
ம். உரிமை.
அந்த உரிமையை நசுக்கிற வகையில் இது வரைக்கும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய நடவடிக்கை இல்லை என்று சொன்னாலும் அதன்பால் நாட்டம் கொள்ளாமல் அந்த சிந்தனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமலே இந்த விசாரணை நீண்டு கொண்டே போகிறது. நமக்கு என்னென்னா, இவர்கள் இதோடு நிறுத்தப்படுகிறார்களா அல்லது இதற்கு மேல் உள்ளவர்களுக்கு நோக்கி இந்த விசாரணை போகுமா அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டவர்களுக்கும் காவல்துறைக்கும் அரசுக்குமே தெரிந்த ரகசியம்.
ரகசியம். ம்.
ஆனால் எல்லா ரகசியங்களும் ஒரு நாள் வெளிப்படும்ங்கிறது உலக நியதி.
ஒரு நாள் வெளில வந்துரும். ம்.
அதனால் நாம் வந்து கேட்கிற இடத்தில் இருக்க வேண்டிய நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம், சொல்லுகிற இடத்தில் இருக்க வேண்டிய நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம்.
சொல்லிக்கிட்டே
என்றாவது ஒரு நாள் நீதி வெல்லும், நியாயம் வெளியே வரும் என்ற நம்பிக்கையோடு இந்த வழக்கை நம்ம கவனிச்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கடைசியாக போட்ட அந்த வள்ளுவர் கோட்டம் நடந்த அந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா, மேடை பேச்சில் தீனா அவர்கள் பேசியிருப்பார். ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசியிருப்பார். அதில் அவரோட பேச்சை வந்து பலவிதமாக நம்ம எடுத்துக்கலாம். அதில் கடைசியாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், வர 2026 எங்கள் அண்ணி நிற்கிறாங்க தேர்தலில் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முதல்ல சொன்ன ஒரு விஷயத்தை நான் கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, தொடர்ந்து நிறைய ஆட்கள் வந்து இந்த விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இப்போ armstrong அவர்களோட படுகொலைக்கு அந்த நீதியை வாங்குறதோ, யாரு வந்து கொலை பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நபர் இல்லைன்னா அந்த ஒரு கேங்கை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து 2026 armstrong அவர்களோட மனைவி தேர்தலில் நிற்பாங்க, அதுக்கான வேலைகளை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சமன் செஞ்சிரும்லண்ணே.
இல்லை, அது அது என்ன அர்த்தத்தில் அவர் சொன்னான்னு தெரில. ஏதோ கோழைகள்
கோழைகளுக்கு ஜெய் பீம், இங்க என்ன பேசிட்டு இருக்க கோழைக்கும் ஜெய் பீம் அப்படின்னாரு.
ஜெயமேம் ஜெயமேம்னாரு, இதை எப்படி இப்பேற்பட்ட தலைவரை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னார்.
ஆமா.
சார், இன்றைக்கு பல பேர் வந்து armstrong அவர்களை வாழ்த்திலாம் பேசுகிறாங்க.
ஆமா.
சார், இருக்கும்போது ஒரு தலைவர் கூட ஆம்ஸ்ட்ராங்கின் அரசியல் சரியானது அப்படின்னு ஒருத்தன் கூட பேசலை சார். பிஎஸ்பி கட்சிக்குள் வேண்டுமானால் அந்த கருத்தியல் பேசப்பட்டது. வெளியில் இன்றைக்கு பல பேர் ஆதரவாக இருக்காங்கல்ல, அண்ணா அப்படி அண்ணா இப்படின்றன, ஒருத்தன் கூட அரசியல் இருக்கிறவன் கூட போய் நிற்கலை. கூடவே இருந்த ரஞ்சித்து கூட, இப்போ ரஞ்சித் மீது எனக்கு என்ன கோபம், நமக்கு என்ன அவருக்கும் நமக்கு என்ன பர்சனலாக என்ன மோட்டிவாக ஒன்றும் இல்லை. கூடவே இருந்த நீ வந்து திமுக ஓட்டு போட்டேன்னு சொன்னியே, இது எப்படியா ஏற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு கோபம் தானே தவிர மற்றபடி ரஞ்சித் மீது நமக்கு ஒன்றும் இல்லை.
திமுக ஓட்டு போட்டாங்க.
இப்போ ரஞ்சித்தை அண்ணன் நேசித்திருக்கலாம், அண்ணனே ரஞ்சித் நேசிருக்கலாம். ஆனால் ஓட்டை கடைசியில் போய் நம்ம தாத்தன் அப்பம் போட்ட மாதிரி armstrong சொன்ன மாதிரியே போட்டிருக்கே என்ற கோபம் தானே தவிர மற்ற ஒன்றும் இல்லை. அதால் நீங்கள் இப்போ சாய்தீனா பர்சனலாக ஒன்றா அவர் வந்து அண்ணன் கூட நெருக்கமாக இருந்திருக்கலாமே தவிர என்ன பிஎஸ்பிக்குன்னு என்ன நான் எனக்கு ஒன்றும் தெரில சார். சார், ஒரு காலத்தில் பிஎஸ்பி தமிழகத்தில் 3% ஓட்டுக்களை வைத்திருந்த கட்சி. சிதம்பரம், நெய்வேலி, தர்மபுரி, சேலம், சென்னையெலாம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு, இந்த கடலூர் போன்ற பகுதிகள்லாம் பிஎஸ்பி ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸாக இருந்தது. அண்ணன் பொன்னாங்கப்பன், வடலூர் சாமிதுரை, இந்த மாதிரி நம்ம ஓசூரில் ஒருத்தர் இருந்தார், ஒரு முனிராஜ், அப்புறம் நம்ம திண்டிவனத்தில் விஜயன், அட்வொகேட் விஜயன், இந்த மாதிரி ஜாம்பவான்கள்லாம் பிஎஸ்பியில் இருந்தாங்க.
ம்.
அப்போது பிஎஸ்பி என்ற பெயர் பிரபலமாகாத நிலையில் இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி நம்ம கட்சி. கன்சிராம் சொன்னார், உங்களோட இறுதி லட்சியம் என்னன்னா இந்தியாவை ஆளுவது என் இறுதி லட்சியம்னு சொன்னார்.
ஆமா.
இப்போ நீங்கள் இப்போ இந்த தேர்தலில் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில் இருந்தார். இந்தியாவை ஆள்வது என்ன லட்சியம் சொன்னாரா? இவ்வளவு பெரிய கூட்டணிகளை வைத்துக்கொண்டு பெரிய படைப்பட்டாளத்தோடு நின்ன ராகுல் காந்தி அதில் சொல்ல முடியல. ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து ஒரு கன்சிராம் ஒன் ஓட்டு ஒன் நோட்டுன்னு சொன்னார். இப்போ இங்கெல்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்குறோம். கன்சிராம் பாலிசி, ஒரு ஓட்டு போட்டியா ஒரு ரூபாய் நீ பிஎஸ்பி கட்சிக்கு தரணும். வாக்குப்பதிவு அன்னைக்கு இந்த போலிங் பூத் இருக்குல்ல, இப்போ பூத் கமிட்டி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, போட்ட உடனே எலெக்ஷன் அன்னைக்கு ஆளுக்கு இவ்வளோ காசு, சாயந்தரம் அதெல்லாம் வாங்கி வச்சிட்டோம், 2-3 நாள் கடை லீவ் இல்லை அதெல்லாம் வாங்கி வச்சிட்டோம், மதியானம் நல்ல பிரியாணி, இதெல்லாம் சொல்லி தான் சார் ஒரு பூத்தில் ஆளை போடுவாங்க.
ஆமா,
அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆளை வேறு சப்ஸ்டியூட்டாக போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் கன்சிராம் தேர்தலை எப்படி தெரியுமா அணுக சொன்னார்? எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், கட்சி பொறுப்பாளர்கள்லாம் உண்ணாவிரதம் இருக்கணும். எப்படி உண்ணாவிரதம் இருக்கணும்னு ஒரு உயரிய பாலிசி பண்ணார்.
உண்ணாவிரதம்.
ஏன்னா கரப்டாக இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. நாங்களும் சொல்லியிருப்பேன், இந்த சமூகம் நல்லா தான் இருந்தது தமிழ்நாடு கூட. இந்த டிவிஎஸ் 50ன்னு ஒன்று வந்தது, அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் ஊழல். இப்போ அந்த காலத்தில் என்ன இந்த மாதிரினா கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுங்கண்ணே, வந்துருப்பா வந்துரு, நான் வந்துடுறேன், பஸ்ஸில் வந்துடுறேன், நீ வந்துரு, கலெக்டர் பார்த்து மனு கொடுத்துருவோன்னா. அப்புறம் சைக்கிளை கீழே எடுத்துன்னு போயிடுவானு. டிஎஸ்பிடி வந்த உடனே கொஞ்சம் அரசியல்வாதிகள் டிஎஸ்பிடி வாங்கினான். என்ன கலெக்டர் ஆஃபீஸ் போனால், யோ எரி எண்ணெய் ஊற்றணும், பெட்ரோல் போடணும், கொஞ்சம் காசு கொடு அப்படின்னு முதல்ல பெட்ரோலுக்கு ஆரம்பித்த காசு தான் சார்.
ம்.
இன்றைக்கி லைசனிங் ஒர்க்குன்ற பேரில் கட்டிங்காக மாதிரி லஞ்சமாக மாதிரி நிற்கிது. அப்போது இந்த அரசியலுக்கு நடுவில் கன்சிராம் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு உத்தம விஷயத்தை செஞ்சார். அப்போது நேற்று தீனா நல்லா உணர்ச்சிவசமாக பேசினார், எல்லாம் கைத்தட்டினாங்க. ஆனால் மேடையில் ஒரு பேச்சு பேசப்பட்டது, கீழேவும் மேடைக்கு பின்னாலும் தொண்டர்கள் வேறு மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அதுக்கு வந்து நாம் இதில் யாரை குறை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நாம் வந்து நம்முடைய கோரிக்கைகளை திரும்ப திரும்ப அரசாங்கத்தை தான் வைக்கணும். இந்த ஊமைகளின் குரல் எப்போ வெளியில் கேட்கணும்னு எனக்கும் தெரியல. ஊமைகளின் குரலாக இருக்கிற நபர்களையும் ஒடுக்குகிற வேலையை எல்லாரும் செய்கிறாங்க சார். சார் ஒன்று, இந்த சமூகத்தில் ஒரு சாதிக்கு ஒரு சாதி ஒத்து வராது சார்.
ம்.
ஆனால் எஸ்சிக்கு எதிராக ஒன்றுன்னு வச்சிங்களேன், எல்லாரும் நிற்பான் சார். இன்றைக்கி நம்ம இந்த சென்னையில் கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் ஒரு கோயிலில் பிரச்சனை வருது. ஒரு தரப்பு எஸ்சி தரப்பு, ஒரு தரப்பு சாமி கும்பிட்டுடுது. எஸ்சி தரப்பு சாமி கும்பிட போகும்போது அந்த தரப்பு என்ன சொல்கிறாங்களா, எங்கள் வழியில் போகாதீங்க, இவ்வளோ நாள் அதில் தானே போயின்னுக்கிறோம், எங்கள் வழியில் போகாதீங்க அப்படின்னு சொன்னதாகவும், நேரடியாக அங்கே விரைந்த காவல்துறை அந்த அந்த எதிர்த்தரப்பு இருப்பாங்க இல்லையா, ஊர்க்காரங்க, அவங்களாம் கோயில் உள்ள இருக்காங்களே, அவங்கள விரட்டுறாங்க, நீங்கள் வெளில வாங்க வெளில வாங்க வெளியில் வாங்கன்னு சொல்லிட்டு இந்த எசிக்கரையில் சாமி கும்பிட வச்சுட்டுல கோயிலுக்கு சீல் வச்சுருக்கோம்.
ஆமா.
அவங்கள வர வச்சுட்டு சீலை வச்சுட்டு நீங்கள் இப்போ கிளம்பி வந்துட்டாங்க. இதுதான் சார் இந்த சமூகத்தில் நடக்கிற சமூக நீதி. இது வந்து என்னைக்கு ஒழியுதோ அன்றைக்கி தான் பட்டியல் சமூக மக்களுக்கான நீதி கிடைக்கும்.
ம்.
அதுக்கு இடையில நாம் இந்த மாதிரி அவலங்களையும் ஓலங்களையும் அழுகைகளையும் தான் வெளியிடுகிற மக்களாக நாம் இருப்போம். முதல்ல நம்ம மக்களுக்குள்ளும் ஒரு எங்கள் மக்கள், அதான் நான் இப்படி கூட சொல்லாமல் எங்கள் மக்களுக்குள்ளும் ஒரு விழிப்புணர்வு வரணும் தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி வந்து நாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையை இழந்து நிற்கிறோம். இன்றைக்கி நாடு முழுக்க அதற்கான கண்டனங்கள், அஞ்சலிகள் நிகழ்த்தப்படுது. ஆனால் பிஎஸ்பி கட்சியின் தலைவராக இருந்தவரை எத்தனை பேர் பிஎஸ்பிக்கு ஓட்டு போட்டாங்க, எத்தனை பேர் பிஎஸ்பியின் கொள்கையை பேசினாங்க, எத்தனை பேர் வந்து தேசிய அளவில் எங்கள் கட்சின்னா பிஎஸ்பி தான் அப்படின்னு சொன்னாங்கன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறி மக்கள், எங்கள் சமூகத்து மக்களிடம் எழுப்பப்படுகிறது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நீலி கண்ணீர் வடிக்கிற, அழுகிற, இல்லை நாங்கள் அழுவதற்கான காரணம், நாங்கள் வந்ததுக்கான காரணம், நாங்கள் வராததுக்கான காரணத்தையும் சொல்லுகிற தலைவர்கள்கிட்டையும் இல்லை சார். அது இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும்.
ம். இப்போ நான் நிறைய அரசியல் விமர்சகர்கள், அது இல்லாமல் பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட armstrong அவர்களோட வழக்கு வந்து ராமஜெயம் கொலை வழக்கு மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இதை தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே.
இல்லை, நம்ம அப்படி ஒட்டுமொத்தமாக அப்படி சொல்லிட முடியாது. இதில் ஒரு தீர்வை நோக்கி போவாங்க.
ம்.
அந்த தீர்வு சரியானது தானான்றது தான் இப்போ கேள்விக்குறி.
கேள்வியா இருக்கு.
அது போக போக தான் தெரியும். ஆனால் போகிற போக்கில் நமக்கு அந்த நம்பிக்கை day by day we are losing the hope.
ஏன்னா சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாரஞ்சித்தும் சொல்லியிருக்காரு, ராஜேந்திர பாலாஜியும் சொல்லியிருக்காருல்ல. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக குறை சொன்னாங்க, ராஜேந்திர பாலாஜி எப்போதுமே காவல்துறையை குறை சொல்லுவார். ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க காவல்துறை ரொம்ப சரியான பாதையில விசாரணை பண்றாங்கன்னு.
சார் 1000 பேர் 1000 சொல்லுவாங்க சார். நான் கூட இப்போ பல விஷயங்கள் நமக்கு தெரியும், போவோம், பலர் கூட பேசுகிறோம், பல தொடர்புகள் அடிப்படையில் நம்மளை சில விஷயங்களை சொல்கிறோம். நம்ம சொல்கிற விஷயம்லாம் 100% உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அதே மாதிரி யாராக இருந்தாலும், ஏன்னா இது என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு police தான் சொல்லணும். நம்ம சில காய்களை ஒன்றிணைத்து சரி இதற்கு இது இதற்கு இது நமக்கு இருக்கிற தொடர்புல இருந்து நம்ம சில விஷயங்களை பர்சனலாக நமக்கு சில விஷயங்கள் தெரியும் என்பதாலும், நாம் பலர் கூட பேசுகிறோம், பல தொடர்பில் இருக்கிறோம் அப்படின்றதால நம்ம சில விஷயங்களை சொல்கிறோம். இதை முழுமையாக முற்றுப்பெற வைப்பது யாரோட கடமை?
ம். அரசோட கடமை.
அரசோட கடமை தானே. அப்போது அரசின் மீது நமக்கு சந்தேகம் வந்துட்டா எல்லாமே சந்தேகமாக தான் இருக்கும். அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியதும் அரசாங்கத்தின் கடமை.
கடமை.
நம்ம திரும்ப திரும்ப இந்த அரசை வலியுறுத்துறது நியாயப்படி செய்யுங்க அப்படின்னு தான். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அப்படின்னா நாங்கள் அதை தெரிஞ்சு தானே சொல்கிறோம்.
ஆமா.
எல்லாரும் பல பேர்களை ஒரு 4-5 பேர் எல்லாரும் சொல்கிறாங்க.
அப்படி அவர்கள் அதில் தொடர்பாக இருந்திருந்தால் அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே, நான் கடைசியாக ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக என்னோட குரல் வலிக்கும்னு ஒரு பக்கம் திருமாவளவன் எப்போதுமே சொல்லிட்டு இருக்காரு. இப்போ armstrong அவரோட கொலையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பாரஞ்சித் பேசினாரு, இப்போ தீனா அவர்கள் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே வந்து மைனஸாக இருக்குது, அதாவது இவங்களுக்கு பின்தங்குற விஷயமா இருக்குது. இப்படிப்பட்ட அனைத்து தரப்புக்கான மக்களுக்கும் ஒரு தலைவர் இல்லாததுனா இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கா?
சார், ஒரு தலைவர்னா நமக்கு தலைவர் வந்து ரெட்டமலை சீனிவாசன், அம்பேத்கர் இவங்க தான் சார் தலைவர். இவங்கெல்லாம் சும்மா இடையில இறங்கி விழுப்புரத்தில் ஏறி சென்னையில் ஒருத்தன் இறங்குவான், சென்னையில் ஏறி ஒருத்தன் திருவள்ளூரில் இறங்குவான். அப்பேற்பட்ட நபர்கள் தான். யாரும் வந்து ஒரு நிரந்தரமான தலைவர் இல்லை, இவர்கள் தலைமையில் தான் இந்த சமூகம் விடியும்லாம் சொல்ல முடியாது. அதாவது இந்த சமூக ஓட்டத்தில் அவன் அவன் இடையில வருவாங்க, அவங்கவுங்க போவாங்க. ஒட்டுமொத்தமான இந்த சமூகத்துக்கு அம்பேத்கர் நான் தான் அப்படின்னு அம்பேத்கரே சொல்லலை.
ம்.
விடிவெள்ளியின் சமூகத்தின் விடிவெள்ளி நான் தானே அம்பேத்கரே சொல்லலை. அதால் இந்த அயோக்கியர்கள்லாம் சொல்ல வேணாம். அவன் அவன் செவுத்துல எழுதுவான்ல, வாழும் அம்பேத்கர், இளம் அம்பேத்கர், அப்புறம் வயசான பிறகு அவன் 50 வயசானா சீனியர் சிட்டிசன் அம்பேத்கர்னு எழுதுவீங்களா?
தமிழகத்தின் விடிவெள்ளி.
அதால் இது வந்து கால ஓட்டத்தில் மக்களின் விடுதலையை மக்கள் தான் தீர்மானிக்கிறோம். நாம் அதை ஒருங்கிணைக்கிற ஒரு கருவி. இப்போ நான் பேசுகிற கருத்து பல பேருக்கு இருக்கும். இல்லை என்னை விட உயர்ந்த கருத்து கூட சில பேர் வச்சுருப்பாங்க. இந்த armstrong படுகொலையில் கூட சில உண்மைகளை தெரிஞ்சவர்கள் கூட இன்னும் கூட இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் அதை சொல்லுகிற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சிடாது.
ம்.
அந்த வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கிற போது நம்ம இந்த மக்களுக்கு கொஞ்சம் துரோகம் பண்ணாமல் இருக்கணும். அல்ல நாம் துரோகமாக நாம் செய்கிற வேலை நமக்கு தெரியும்ல, அப்படி தெரிந்தால் அடுத்து வருகிறவனுக்கு வழி விடணும். நான் எவனுமே வழிவிட மாட்டேன், நானே அடைச்சிக்கிட்டு நிற்பேன், நான் தான் சரியானவன் என்று இந்த சமூகத்தை சொல்கிறது இந்த சமூகத்தை பின்னோக்கி நகர்த்துவதுக்கு தான் சமம். அதுக்கு தான் அம்பேத்கர் சொன்னார், நான் ஒரு தேரை இழுத்துட்டு வந்தேன், அந்த தேரை உன்னால் முடிஞ்சால் முன்னோக்கி இழு, தயவு செஞ்சு பின்னோக்கி தள்ளிடாதன்றார். அப்போ ஒருத்தர் நின்று கொண்டு வேற எவனையும் விடாமல் நான் தான் யோகியன் அப்படின்னு சொல்கிறதே அந்த தேரை பின்னோக்கி தள்ளுவதற்கான சமம் தான்.
பின்னோக்கி.
இதில் வந்து மக்கள் சார், மக்கள் நம்ம சொல்கிறோம் சாதாரணமாக மக்களுக்கு என்ன தெரியுன்றோம். மக்கள் வந்து மகத்தானவர்கள் சார். அவர்கள் இந்த சமூகத்தில் எத்தனையோ ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் கடைசியில் அவர்கள் செயல்பாடுகள் அவர்களை நீர்த்து போக செய்து ஓரம் கட்டியது. அதால் இது வந்து பெரியது சிறியதாவதும் சிறியது பெரியதாவதும் இயற்கையின் நியதி. அவரவர் செயல்பாடு அவருடைய அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கும் தான் நம்ம பார்க்கணும்.
ஓகேண்ணே, காத்திருந்து பார்ப்போம். காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.